யாக்கோபு ரெபெக்காள் சொன்ன திட்டத்திற்கு உடனே உடன்படலைங்க. இது தப்பு, that is wrong, அதை நான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன்னுடைய தீர்மானத்துல உறுதியா இருக்கிறான். தன்னுடைய தகப்பனை எப்படி எப்படிங்க ஏமாத்துவது? அவனுடைய தகப்பனை ஏமாற்றுவது அவனுக்கு பெரிய வருத்தமா இருந்துச்சான். நம்மெல்லாம் சொல்றோம் யாக்கோபு ஏ யாக்கோபு எத்தன் யாக்கோபு எத்தன்லாம் சொல்லிட்டு இருக்கேன் ஐயா. நான் யோசிக்கும் பொழுதெல்லாம் படிக்கும் பொழுது இப்பேற்பட்ட மனுஷனாக யாக்கோபு ஏ எப்பேற்பட்ட குணநலங்களை ஒருந்திருந்திருக்கிறாரு. அம்மா சொன்ன உடனே நம்மளாம் சொல்லுவோம்ல, அம்மா டேய் உங்க அண்ணனுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாரா, நீ ஒரு முன்னாடி போய் கொஞ்சம் அவரை கொஞ்சம் இது பண்ணி எப்படியா கூட வாங்கிட்டு சொல்லுவாங்களே, சொல்ல மாட்டாங்களா? சொல்லும்போது என்ன பண்ணுவோம்? அதுக்கு உண்டான உடனே ஆஹா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குது, அண்ணனை காட்டிலும் தம்பிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குது, வாங்குமா வாங்க மாட்டோமாங்க? Yes, obviously we do. ஆனா ரெபெக்காள் சொன்ன திட்டத்திற்கு உடனே உடனே உடன்படல. அவன் அப்பாவை எப்படி ஏமாற்றுவது, நான் எப்படிங்க என் அப்பாவை நான் ஏமாற்றுவது, அது எனக்கு சரியில்லை, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப வளர்ந்தனா அவைகளுடைய ஆசீர்வாதத்தை காட்டிலும் சாபத்தை கொண்டு வரும். அப்படி அப்பாவை ஏமாத்தி நான் ஆசீர்வாதத்தை வாங்கினேன் அப்படின்னாக்கா அது எனக்கு சாபத்தை கொண்டு வரும்னு சொல்லிட்டு தன்னுடைய தாயிட்ட என்ன செஞ்சான் சொன்னா சொன்னா அந்த அம்மா தொடர்ந்து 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 ஃபோர்ஸ் பண்ணது நிமித்தமாக வேதம் சொல்லுகிறது, அம்மையாரம் எழுதுறாங்க, நான் வாசிக்கிறேன் கேளுங்க. அவனுடைய மனப்போராட்டம் அவனுடைய மனப்போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. ரெபெக்காள் தன் திட்டத்தை செயல்படுத்தினாள்.